எக்ஸாம் எல்லோரும் நல்லா சிறப்பாக பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? நிறைய பேர் இன்னும் நிறைய டவுட் கேட்குறீங்க. ஸ்கில் டெஸ்ட் இருக்குமே ஓஏல, அதுவில் எப்படி ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கா அது மாதிரி கேட்டிங்க. அது இல்லாமல் இன்டர்வியூ பற்றி நிறையா டவுட், நிறையா கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் இந்த ஒன் வீடியோ ரொம்ப தெளிவான எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்குது. கட் ஆஃப் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லியும் கேட்குறீங்க, ஓகேங்களா? மெஷர்மெண்ட் கட் ஆஃப் கரெக்டாக யாராலையும் சொல்ல முடியாது, ஓகேங்களா? எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகுங்க, ஓகேங்களா? இன்டர்வியூ ரிசல்ட் உங்களோட மார்க் வந்தோடனே அப்கமிங் டேலேயே யார் யார் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது கொஞ்சம் படிக்கிறது கொஞ்சம் டைம் பத்தாது, ஓகேங்களா? நீங்கள் முதலே உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எப்போவுமே நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம படித்த ஸ்டார்ட் பண்ணுறது வேஸ்ட்டுங்க. அதுக்கு முன்னாலேயே நாம் தயாராக இருக்கணும், ஓகேங்களா? அதனால் தயாராகிக்கிங்க. என்னென்ன இன்டர்வியூ ப்ராசஸ், எக்ஸாமினர் அதுக்கெல்லாம் சொல்லியாச்சு ஏற்கனவே, ஓகேங்களா? ஓஏ கேட்டிங்கன்னா உங்களை எப்படி ஃபைல் ஹேண்டில் பண்ண, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எல்லாம் எப்படி மேக்ஸிமம் இத்தனை நாள் வரைக்கும் நடந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் என்னென்ன மேக்ஸிமம் கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுக்குறேன். இதுதான் கேட்கணும் இல்லை, உங்களுக்கு என்ன வேணால் டாஸ்க் கொடுக்கல, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து போன டைம் இது மாதிரி பண்ண சொல்லிக்கிறாங்க. ஒரு ஃபைல்ஸ் எல்லாம் கு கொடுத்து கோர்க்க சொல்கிற மாதிரி பண்ண சொல்லிக்கிறாங்க. அது இல்லாட்டி பூ கொடுத்து கோர்க்க சொல்லிக்கிறாங்க. லேடிஸ் நிறைய பேர்த்துக்கு பூ கொடுத்து அதை கோர்க்க சொல்லிக்கிறாங்க. எப்படி அது எவ்வளோ அக்யூரேட்டாக கோர்க்கிறீங்க அது மாதிரி பார்க்குறாங்க. பாய்ஸ்க்கு வந்து ஒரு ஷர்ட்டு ஒரு ட்ரெஸ் மாதிரி கொடுத்து அதில் பட்டன் கொடுத்து பட்டன் வைக்க சொல்கிறாங்க. ஏன்னா ஃபைல்ஸை வந்து நீங்கள் பின் மார்க் பண்ணி உள்ளே ஃபைல் பண்ணுவீங்களா, அதுக்கெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க, ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் நீங்கள் சில பேர் டிகிரி முடிச்சிருப்பீங்க. டிகிரி முடிச்சுட்டு ஏன் இந்த ஓஏ போஸ்ட்டுக்கு வரீங்க, நீங்கள் படித்த டிகிரிக்கான போஸ்ட்டு போகலாமேன்னு சொல்லி அது மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் உங்களோட வேலிடு ரீசன் நீங்கள் நல்லா கொடுக்கணும், ஓகேங்களா? எனக்கு வந்து எந்த வேலையாக இருந்தால், ஏன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க, ஒரு சில வேலை சொல்லும்போது நீங்கள் அது செய்கிறதுக்கு முகம் சுளிப்பீங்க, அது மாதிரி அவங்க நினைப்பாங்க, ஓகேங்களா? அங்கே வந்து உங்களோட வேலிட் ரீசன் நீங்கள் கொடுக்கணும், ஓகேங்களா? நான் எந்த வேலையை இருந்தாலும் செய்வேன் அது மாதிரி சொல்லணும். ஓஏக்கு வந்து மேக்ஸிமம் என்ன மாதிரி ஒர்க் நேச்சுரல்னு சொல்லி கேட்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஜட்ஜுக்கு வந்து நீங்கள் எல்லா ஆப்ரேட்டர் அந்த ரூம் எல்லாத்தையும் நீட்டாக வச்சுக்கணுங்க. அப்புறம் அவர் ஏதோ ஒரு ஃபைல் கொடுத்தாங்கன்னா அதை மூவ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு வெளியே போய் வெளியே ஆஃபீஸு சைன் வாங்குறது அது மாதிரி கூட இருக்கலாம். அப்புறம் கைதிகள் வந்தால் அவங்கள கூப்பிட்றது அது மாதிரி சில ஒர்க் கூட இருக்கலாம், ஓகேங்களா? இது மாதிரி ஒர்க் மேக்ஸிமம் இருக்குது. அப்புறம் நீங்கள் ஃபுல்லு ஜட்ஜோட வேலையை நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஜட்ஜோட வேலையை பார்த்துக்கணும் இல்லைங்க, ஜட்ஜுக்கு நீங்கள் ஹெல்ப்பாக தேவையான இந்த ஆஃபீஸில் சின்ன சின்ன இது இருக்குமா, சைன் வைக்கிறது, அது மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? மிச்சது வேறு வேறு என்ன வேலை வேணால் நீங்கள் கொடுக்கல, ஓகேங்களா? எந்த வேலையாக இருந்தாலும் நான் செய்வேன்னு சொல்லி நீங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வே ஒரு வேலிடு பாயிண்ட் அந்த இடத்துல கொடுக்கணும், ஓகேங்களா? நான் இந்த வேலையை தான் செய்வேன் அந்த வேலையை தான் செய்வேங்கிற நீங்கள் அங்கே சொல்லக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஓஏ நிறைய பேர் டிகிரி முடிச்சிங்களே இதுக்கு அப்ளை பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிட் ரீசனாக சொல்லணும், ஓகேங்களா? ஏன்னா இந்த டிகிரி முடிச்சு இது செய்ய மாட்டேன்னு சொல்லி கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதுலேயே போட்டிருந்துச்சு என்ன வேலை இருந்தாலும் செய்யணும் நோட்டிஃபிகேஷன்லேயே போட்டிருந்தது. ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது சில டைமில் அவங்க வேறு ஒர்க்கர் வரலைன்னா அந்த ஒர்க்கை நீங்கள் செய்கிறதா கூட இருந்தாலும் நீங்கள் செய்யணும், முகம் சலிக்காமல் அது மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக என்னால் செய்ய முடியும், எதாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன், அது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? அது இன்டர்வியூ ப்ராசஸில் அது மாதிரி கொஷின் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கலாம், ஓகேங்களா? அது இப்போ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் இது மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னாங்க, பட்டன் வைக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பூ கட்டுறது கூட கேட்கலாங்க. இல்லாட்டி ஒரு ப்ளேஸை வந்து எப்படி நீட்டாக ஃபை சுத்தமாக வச்சுப்பீங்க அது மாதிரி ரீசன் கேட்கலாம். அதுக்கப்புறம் ஃபைலை ஆப்ரேட் ப ஃபைலை ஃபைல் பண்ணுற மாதிரி கேட்கலாம், ஓகேங்களா? ஒரு நாலஞ்சு இது கொடுத்து அந்த ஃபைலை ஊ உள்ளே மா ஊக் பண்ணி அதை எப்படி அந்த ஃபைலை ஆப்ரேட் பண்ணீங்க, இந்த ஃபைலில் எப்படி மேனேஜ் பண்ணி என்ன பண்ணுவீங்க, அது மாதிரி உங்களை ரிலேட்டடாக கேட்கலாம், ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் என்ன கேட்கலான்னா, ஒரு சில டைம் இப்படி கூட சொன்னாங்க, ஒரு இமேஜை போட்டு காட்டினா அந்த இமேஜில் என்னென்ன பார்த்தீங்கன்னு சொல்லி கூட கேட்டாங்க. அது மாதிரி கூட நிறைய பேர் சொன்னாங்க, ஓகேங்களா? அது மாதிரி கூட கேட்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களோட சைடு கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கிங்க. இன்டர்வியூவில் உங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? செல்ஃப் இன்ட்ரோலாம் தெளிவாக சொல்லணும். அதுக்கப்புறம் சப்போஸ் ஏதோ ஒன்று இப்போ கரண்ட்டில் இருக்கிற இப்போதைக்கு கேட்டாங்கனாலும் அதையும் சொல்லிடுங்க, ஓகேங்களா? கரண்ட்டில் ஏதோ ஒன்று முக்கியமான நிகழ்வு அது நானே அப்டேட் பண்ணுறேன் நம்ம சேனல்லேயே, ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் உங்களோட ஊர் செல்ஃப் இன்ட்ரோவில் தெளிவாக அது கேட்டாங்கன்னா அதில் ஏதோ ஒரு வேலிடு பாயிண்ட் கேட்டாங்கன்னா அது கேட்பாங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் கேட்பாங்க, இதுக்கு மேலே எதுவும் கேட்க சான்ஸ் இல்லை, ஓகேங்களா? உங்களோட ஸ்கில் டெஸ்ட்டை வச்சு அது சில டைம் நீங்கள் வந்து சமையல் வேலையை செய்ய சொ டீ அது மாதிரி வைக்க சொல்லும்போது அதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஷின் கூட கேட்கலாம், ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அதெல்லாம் பேசிக்கான கொஷின் தான், ஓகேங்களா? இப்போ மேக்ஸிமம் எக்ஸாம் வந்து செவன்ட்டிக்கு மேலே இருக்கிறவங்களே எயிட்டிக்கு மேலே இருக்கிறவங்களே கூப்பிட்லான்னு நினைக்கிறேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. எதுவுமே நம்ம கட் ஆஃப் வந்துச்சுன்னா தான் சொல்ல முடியும், ஓகேங்களா? நிறைய பேர் ஓஇ எக்ஸாம் வந்து ஜிஎஸ் டாபிக் நிறைய மிஸ்டேக் பண்ணிக்கிறேன் நிறைய பேர் சொல்லிக்கிறீங்க, ஓகேங்களா? அதனால் என்ன வேணால் நடக்கலாம், இதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. எயிட்டிக்கு மேலே எபோவ் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது, ஏ செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிறீங்க. டென் ஃபிஃப்டீன் கொஷின் ஆட் நிறைய பேர் நம்ம கேட்டு நம்ம கீழே கூகுள் ஃபார்ம் அதிலே நிறைய பேர் அப்படி தான் சொன்னீங்க. ஆனால் எதையுமே நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணால் நிறைய பேர் நல்லா கூட பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? அவங்க நம்ம சேனலில் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணியிருக்க மாட்டாங்களே, அதை வச்சு சொல்கிறோம், ஓகேங்களா? நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, நமக்கானது நமக்கு கிடைக்காம போகாது, ஓகேங்களா? இது பார்த்துக்கலாம். இது மாதிரி இன்டர்வியூ ப்ராசஸ் இதுதான் இருக்குது. நீங்கள் ப்ராக்டிக்கல் ஈஸியாக முடிச்சிடுவீங்க. ப்ராக்டிக்கல் ஸ்கி ஸ்கில் டெஸ்ட் மாதிரி தான் கொடுப்பாங்க, அது நீங்கள் சூப்பராக பண்ணிடுவீங்க. பேசிக்கான ஈஸியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் தான் நீங்கள் எப்படி ஆன்சர் சொல்கிறீங்கன்னு சொல்லி அது உங்களுக்கு முக்கியமான ப்ளே பண்ணு. ஓஏ நீங்கள் எக்ஸாமினர் சி எக்ஸாமினர் இப்போ ஸ்கில் டெஸ்ட் கிடையாதுங்க. எக்ஸாமினர் ஜூனியர் சீனியருக்கு ஸ்கில் டெஸ்ட் கிடையாது. அதுக்கு அதுக்கு மட்டும்தான் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகிங்க. எக்ஸாமினர் ஜூனியர் சீனியருக்கெல்லாம் இன்டர்வியூ நீங்கள் எந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணீங்கன்னு சொல்லி தான் அங்கே முக்கியமான ரோல் ஆகும், ஓகேங்களா? இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோ, ஓகேங்களா? நம்ம சேனல்லே ரெண்டு மூணு நீதிமன்றத்தை பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருப்பேங்க, அதை போய் கன்டினியூஸாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அது நீதிமன்ற தொடர்பாக அது போதுங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் பற்றி உங்களை பார்த்துக்க சொன்னேன், நீங்களே எல்லோரும் ஓகே நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள், ஓகேங்களா? மாடல் இன்டர்வியூ எடுக்கலான்னு சொல்லி நம்ம சேனல் பற்றி பேசிகிட்டு இருக்கிறேங்க. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான அப்டேட்டு வந்துடும், ஓகேங்களா?
நம்ம ஏற்கனவே ஃபார்ம் ரிஜிஸ்டர் பண்ணி சொல்லிக்கிறோம். நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்கமிங் டேஸில் அவங்களுக்கு மெசேஜோ மெயிலோ பண்ணுவோம், ஓகேங்களா? மார்க் இன்டர்வியூ மாதிரி அவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அதை பற்றி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா interview one or two time நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு இருக்க ஃபியர்னஸ் எல்லாம் போகும், ஓகேங்களா? அதுக்காக நம்ம அது கொண்டு வரலாம் அப்கமிங் டேஸில், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. சர்டிஃபிகேட்டை பற்றி என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கேளுங்க, ஓகேங்களா? Thank you guys.